ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போகிறோம். பொங்கல் ஷாப்பிங் தான். கொஞ்சம் அதிகமாக கம்மியாக தான் வந்துட்டு போகிற பட்ஜெட்டு. இப்போ நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பொங்கல் ஷாப்பிங் பண்ண போகிறோம். எங்கள் மாமா எவ்வளோக்கு பர்ச்சேசிங்க்கு அமௌண்ட் தராருன்னு தெரியல. இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியாக வைக்கலான்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் பொங்கல் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது எனக்கு. சரி, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு சாரீ அப்புறம் ஒரு டாப் இந்த மாதிரி எடுக்கணும் மைண்டில் நினச்சிட்டே இருக்கேன். ஒரு பட்ஜெட் தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரி, நான் என்னென்ன வாங்குறேன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொடுத்துருந்தேன் கடையில். அந்த ப்ளவுஸையும் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு போகிறோம். போயிட்டு வந்து வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த அக்கா டைலருக்கு எங்கேயோ போகிறாங்களாமா நாமக்கலுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் நாமக்கல் போகிறதுனால வாங்கிட்டே போயிட்டோம். பார்த்தீங்கன்னா கொடுத்த ப்ளவுஸையும் வாங்கிட்டே வந்துட்டோம்.
கடைக்கு தான் போறோம், இருமா, கடைக்கு தான் போறோம், இருமா.
நாமக்கல் வந்தாச்சு. இப்போ பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம். பொங்கலுக்கு ஆஃபர். நாங்கள் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் தான் எங்கள் பேபிஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுப்போம் எப்பயுமே. செம்மையாக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கம்மியாகவே எடுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம அகிம்சாக்கு முன்னாடி ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இந்த கடை செம்மையாக இருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
சரி, எடு, எடு. நவுறு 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 ராமணி.
ம் சூப்பராக இருக்குது. பாப்பா இங்கே வந்தாலும் செம்ம ஜாலியாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, செம்ம ஃபீல் ஆகிடும் அவளுக்கு. எந்த ட்ரெஸ் எடுக்கிறதுனே அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும் இங்கே. எது எடுக்கலாம் எது எடுக்கலாம்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. ஃபுல்லாக அழகழகழகழகாக இருக்கும் அந்த பேபிஸ் ட்ரெஸ்ஸு. சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பாருங்கள். பட்ஜெட் கூட கம்மியாக தான் இருக்கும். எப்படி வேணாலும் சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக இருக்கும். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. அப்படியே நம்மளுக்கும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோன்னு வீட்டில் போய் பார்க்கலாம். இப்போ எதனா சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு பசிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஜுவல்லரி செட்டு தான். இப்போ நம்மளுக்காக எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு வளையல் அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டில் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா ட்ரெஸ்ஸு கடைலாம் செம்ம ஆஃபர் போகுதுங்க, வந்து அள்ளிக்கோங்க நாமக்கல் கடை வீதியில்.
தானே
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல்லரி செட்டில் எடுக்க வந்தாச்சு.
இங்கே தானே?
ஆ இங்கே தான் மாமா.
ம்.
இப்போ அதுக்கு மேட்சாக வளையல் தோடு இதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறதுனா, எனக்கு பாப்பாவுக்கு தம்பிக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வாங்கல. அது இது போக இன்னும் பர்ச்சேசிங் இருக்குது. நாளைக்கு பூ வாங்கணும், அப்புறம் இதெல்லாம் இருக்குது. சரி ஓகே, ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக காட்டுறேன். இது வந்து எங்கள் அம்மா தீபாவளிக்கு சீர் கொடுத்தாங்க. அந்த சாரியும் எங்கள் வீட்டுக்கார் ஒரு சேரீ வாங்கி தந்தார். மூணு சேரீ, ரெண்டு சேரீ வந்து எங்கள் அம்மா சீர் கொடுத்த சேரீ தீபாவளிக்கு. அந்த சேரீக்கு வந்து ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். அது வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். கலர் சூப்பராக இருக்கும். சரி ஓகே, மொதல் என்னோடது எடுக்கலாமா பாப்பாவோட எடுக்கலாமா? சரி பாப்பாவை தம்பிதே ஃபஸ்ட் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த ம இந்த பாவாடி எடுத்திருக்கேன். இந்த பாவாடி வந்து ட்ரெண்டிங் பாவாடின்னு சொன்னாங்க. இது வந்து அழகா இருக்கு. இந்த பாவாடியும் இதுக்கு மேட்சா ஒரு சட்டையும் எடுத்திருக்கேன். போட்டால் சூப்பராக இருக்கும். பாருங்க, இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியாஸ்டிக் வந்து எடுத்திருக்கோம். பத்துமா பத்தாதானே யோசிச்சு எடுத்தேன். ஆனால் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஷால் கூட இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஷால் இருக்கு. மேடத்தை கையிலே பிடிக்க முடியாது. இது வந்து நாங்கள் எதுக்காக எடுத்தோம்னா, எங்கள் வீட்டுக்கார் பொங்கல்னு சொல்லி எடுத்து வந்தாரு. ஆனால் இது வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணி போகிறோம். பொங்கல் அன்னைக்குன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாளான்னைக்கு போக போகிறோம். அப்போ வந்து அழகாக இருக்குல்ல, எனக்கே அழகாக இருக்குது. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு போவோம். எங்கள் அம்மா பொங்கலுக்கும் சீர் கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா பொங்கல் ட்ரெஸ்ஸாக நாங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருக்கேன். மெரூன் கலர் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ரியா கேட்பா. அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே கடையில் பேண்ட் ஒன்று எடுத்தேன். ஆங்கிள் ஃபிட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜு குட்டிக்கு ராஜு குட்டிக்கு தான் செம்மையாக இருக்கும் ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து செம்ம அழகாக இருக்கும். தம்பிக்கு வந்து இந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து பேண்ட்டு, இந்த பேண்ட் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த குல்லா வச்ச ஒரு ட்ரெஸ்ஸு பாய்ஸ்க்கெல்லாம் எடுத்து அதெல்லாம் பேர்லாம் எனக்கு தெரியாது. இந்த குல்லா வச்ச ட்ரெஸ்ஸும் அப்புறம் இந்த பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தம்பி கலராக இருக்கிறதுனால அழகா இருப்பான். பாப்பா கொஞ்சம் பிளாக்காக தான் இருப்பான் என்ன மாதிரி. எங்கள் வீட்டுக்காரரும் கருப்பு தான், தம்பி கொஞ்சம் மாநிறமாக இருப்பான். அதனால அவனுக்கு ரொம்ப அழகா இருக்கும். என்னம்மா தம்பி கூப்பிடுறான். சரி பார்த்ததெல்லாம் இப்படி எடுத்துடலாம். அம்மா டைமிங் ஓரமாக போய் தொடணும். ஆ போ போ போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சாரியே ஆயிரம் ரூபாய். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கார ஆசையாக எடுத்து வந்தார் பொங்கலுக்கு. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சாரியோட முந்தானி பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும். இதுதான் என்னுடைய பொங்கல் சாரீ. இது ரொம்ப பிரிச்சா மடிக்க முடியாது. பிளவுஸ் வந்து இந்த கலர்ல வரும். பிளவுஸ் வந்துட்டு இந்த கலர்ல வரும். சூப்பராக இருக்கும். பார்டர் கொஞ்சம் லென்த்து தான். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. எனக்கு அழகா இருக்கும் இந்த சாரீ. மாமா காசை வீண் செலவு பண்ணா நல்லா தான் இருக்கும். என்னம்மா அப்புறம் இந்த சாரீ வந்து எடுத்திருக்கோம். என்ன போய் ஏன் சாமி தம்பி பார்த்தீங்கன்னா மா வா தூங்கலாம் வா தூங்கலாம் வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாரீ எடுத்ததுக்காக ஒரு பொங்கல் பரிசு ஒரு சாப்பிட்ற தட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கும். வெயிட்டு செம்ம வெயிட்டு. அந்த கடையில தான் இந்த இன்ஸ்டாகிராம்ல கூட போட்டிருக்காங்க பாருங்க. ஏப்பா ஆம்பா நீங்களும் வரீங்களா? இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு போட்டிருப்பாங்க பாருங்க ஒரு வீடியோ. அந்த கடையில தான் எடுத்தேன். ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தா ஒரு இந்த மாதிரி எதனா ஒரு கிஃப்ட் இருக்கு. என்னம்மா என்னம்மா தம்பி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். நீ படுத்திருப்பா, இப்பதான் சாப்பிட்டான் அப்பயே கூப்பிடுறான். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். இந்த ஸ்லிப்பர் அழகா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதோடைய ரேட்லாம் நான் இன்னொரு வீடியோ போடுறேன், ஓகேவா? இன்னும் பர்ச்சேசிங் முடியல, இன்னும் கிடை இருக்குது. மாமாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் நாளைக்கு, அதுக்கப்புறம் பூ வாங்கணும், இதெல்லாம் பண்ணணும்ல. அதுக்குனால எல்லாத்தையும் ஒட்டுக்கா சொல்ல நினச்சேன். அதுக்கப்புறம் லென்த்தாக போயிடும் வீடியோ, அதனால கொஞ்சம் ஷார்ட்டாக சுருக்கியாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அதே கடையிலேயே தான் சாரீ எடுத்த கடை வேற, பாப்பாங்களுக்கு ட்ரெஸ் எடுத்த கடை வேற. சாரீ எடுத்த கடையில் ஓய் இந்த டாப் பார்த்தீங்கன்னா எனக்காக எடுத்தேன். ட்ரெண்டிங் டாப் செம்மையாக இருக்குது. இதுக்காக தான் அந்த ஒயிட் கலர் பேண்ட் எடுத்தேன். ஒயிட் கலர் ஷால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்துச்சு, இருந்தாலும் மாமா கிட்ட புதுசாக நாளைக்கு வாங்கிடுவேன். இது பார்த்துட்டிங்களா? இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ வீடியோக்காக காட்டணும்னா அந்த தட்டு கூட யூஸ் பண்ணவே இல்லை.
என்னம்மா வந்துடுறம்மா வந்துடுறம்மா. அதுக்கப்புறம் ஜுவல்ஸ் தான். அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி ஜுவல்லரி. ஆ ஏ கிட்ட போய் தொடக்கூடாது, கேமரா கிட்ட போக வந்துடு. ஆ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜுவல்லரி எடுத்திருக்கேன். ஒரு நெக்லஸ் தான், ஒரு நெக்லஸ்ஸு, அதுக்கப்புறம் ஒரு கிளிப்பு. அதுக்கப்புறம் நான் வந்து எப்பயுமே ஹையாக தான் எடுப்பேன். ஆனால் இந்த கடையில் மட்டும் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா பொருள் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்குதா, அதனால. ஆனால் ரேட்லாம் கூடுதல். எப்படின்னா கொஞ்சம் ஹையாக இருக்கிறனால ஒன்று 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 எது எது வேணுமோ அது மட்டும் எடுத்திருக்கேன். அடுத்து தைச்ச சாரீக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த கலரு, அதுக்கப்புறம் ப்ளவுஸுக்கு. இவன் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கற்றுக்கிட்டு என்னைய உயிரை வாங்குறான். தம்பி இன்னைக்கு தான் அம்மா அம்மான்னு முத முறையை கூப்பிட்டுருக்கான். அதனால அம்மா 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 அம்மான்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டல்ல, தூங்கலாம்லடா ராஜு? சாப்பிட்டியா இல்லையா? அம்மா இந்தா இந்த நைல் பாலிஷ் தம்பிட்டு கொடு. ஓப்பன் பண்ணிடாத, அப்படியே கொடு, விளாண்டுட்டு இருப்பான். குடு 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 தம்பிட்டு கொடு. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீக்கு மேட்சா ஒரு வளையல் எடுத்திருக்கேன். ட்ரெண்ட் பாப்பா ட்ரெஸ் மேட்சா வளையல் ரேர் அடிக்குது. பாப்பா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா ஒரு வளையல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன கிளிப்பு, ஒரு சின்ன கிளிப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய பொங்கல் ஷாப்பிங் இவ்வளோதான். ஆனாலும் நாளைக்கு இன்னும் இருக்குது, அதெல்லாம் நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த தொல்லைகளை போய் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.